Electronics, Kaluwanchikudy, Batticaloa. Kaluwanchikudy வைத்தியசாலைக்கு முன்பாக அமைந்துள்ள சிங்கர் நிறுவனத்தின் அங்கீகரிக்கப்பட்ட விற்பனை முகவரான SN எலக்ட்ரானிக்ஸில் உங்கள் வீடுகளுக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் நியாயமான விலையிலும் தரமானதாகவும் கொள்வனவு செய்யலாம். தொடர்புகளுக்கு 0777379600 மற்றும் 0776157043.
வைத்தியரை கேளுங்கள் இன்றைய நிகழ்வில் எம்முடன் கலந்து கொள்வதற்காக இங்கு வருகை தந்திருக்கின்றார் கல்முனை வடக்கு ஆதார வைத்தியசாலையின் சத்திர சிகிச்சை நிபுணரான அப்துல் வாஹிட் முகமது சமீம் அவர்கள். அப்துல் வாஹிட் முகமது சமீம் அவர்களே, நீங்கள் ஒரு சத்திர சிகிச்சை நிபுணர். 25 வருட காலம் நீங்கள் மருத்துவத்துறையிலே அனுபவம் இருந்தாலும் சத்திர சிகிச்சை துறையிலே உங்களுக்கு 15 வருட அனுபவம் இருந்திருக்கின்றது. நீங்கள் மருதமனை ஊர் சேர்ந்த நீங்கள் அல்மனார் தேசிய பாடசாலையிலே கல்வியற்று களனி பல்கலைக்கழகத்திலே மருத்துவ படத்துக்கு சென்றது மாத்திரமல்ல, அம்பாறை மாவட்டத்திலே முதலாவதாக தெரிவு செய்யப்பட்டு மருத்துவ படத்துக்கு தெரிவாகி அதன் பின்பு கல்முனை வடக்கு ஆதார வைத்தியசாலையில் நீங்கள் கடமை புரிந்து உங்களுடைய பேர் தற்போதும் பேசப்படுகிறது. காரணம் என்னவென்றால், நீங்கள் ஏற்கனவே வேலை செய்த அந்த வார்டானது ஜின்னன் ஒப்ஸ், அதாவது பெண் நோயியலும் மகப்பேற்று மருத்துவமும், அதாவது நீங்கள் பிஓஜி சரவணனின் கீழ் நீங்கள் கடமை புரிந்ததாக எனக்கு ஞாபகம். அந்த வகையில் உங்களுக்கு அந்த துறையில் அனுபவம் இருந்தாலும் நீங்கள் இறுதியிலே சென்றது வந்து சத்திர சிகிச்சை நிபுணராக வர வேண்டும் என்கின்ற ஒரு அவா மாத்திரமும் இல்லை, ஒரு நிச்சயமாக நாம் வந்தே ஆக வேண்டும் என்று நீங்கள் சந்தித்த ஒரு சம்பவம் கல்முனை வடக்கு ஆதார வைத்தியசாலையில் இருந்து ஆரம்பித்த அந்த பயணத்தின் காரணமாகவே நீங்கள் சத்திர சிகிச்சை நிபுணராக வந்தீர்கள் என்கின்ற விடயம் எனக்கு கேள்விப்பட்டேன். அவ்வாறு இருக்க நீங்கள், அதாவது நான் சொன்னவற்றை தவிர உங்களை பற்றி நீங்கள் சற்று கூறுங்கள்.
நான் மருதமுனையை சேர்ந்தவன். நான் 1992ஆம் ஆண்டு ஏ லெவல் பாஸ் ஆகி யூனிவர்சிட்டி ஆஃப் கலனியாவுக்கு மருத்துவ தெரிவு செய்யப்பட்டேன். அந்த நேரத்திலே டிஸ்ட்ரிக்ட் ஃபெஸ்ட் ரேங்க் எடுத்துக்கொண்டு நான் சென்று அங்கே கிளாஸ் அடித்து என்னுடைய MBBS பட்டத்தை பெற்ற பின்னர் நான் முதல் ஃபெஸ்ட் அப்பாயின்மெண்ட்டாக கல்முனை ஆதார வைத்தியசாலை வந்து அந்த நேரத்திலேயே மிகவும் இக்கட்டான காலம். இந்த வைத்தியசாலை தற்போது நூற்றுக்கணக்கான வைத்தியர்கள் இருக்கின்ற காலத்திலே அந்நேரம் ஒரு 12 வைத்தியர்கள் மாத்திரமே வேலை செய்தவர்கள் நானும் ஒருவன். அந்நேரத்திலே வருகின்ற போது நான் வைத்திய விஓஜி யூனிட்லேயே வேலை செய்து 650 டெலிவரி பெர் மந்த் அந்த அவ்வளவையும் கையாண்டு ஒரு மிகப்பெரிய மக்களின் மனதை நான் அந்த நேரத்திலே இருக்கின்ற போது அதிகமான மக்கள் என் மீது சொன்னார்கள், நீங்கள் பெரிய கன்சல்டண்டாக படிக்க வேண்டும் என்று எனக்கு உத்வேகத்தை தந்தார்கள். அந்த நேரத்திலே என்னுடைய மனைவி, பெற்றோர் என்னுடைய நான் டிஸ்கஷன் பண்ணிவிட்டு இது படிக்க வேண்டும் என்று ஒரு முயற்சியை மேற்கொண்டதன் காரணத்துக்காக பிறகு நான் படித்து விஓஜி படிக்காமல் சர்ஜனாக படிப்பதற்கான பல காரணங்கள் இருந்தாலும் கூட நான் இறைவன் உதவியால் அதனை முடித்துவிட்டு பல நாடுகளுக்கு சென்று ஃபெலோஷிப்புகள் வெவ்வேறு துறைகளில் colorectal surgery, laparoscopy surgery, endoscopy surgery என்று பல நாடுகளுக்கு சென்று அதனுடைய முற்றுமுழுதாக முடித்துவிட்டு நான் ஆரம்பத்திலே எனக்கு ஒரு வித்தியாசமான ஒரு மனநிலை இருந்தது. சம்மாந்துறை வைத்தியசாலையிலே ஆரம்பித்து அந்த நேரத்திலே ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஹாஸ்பிட்டல் லெவலில் இருந்த ஹாஸ்பிட்டலே நான் ஒரு பயனியர் சர்ஜனாக, முதல் சர்ஜனாக வருகின்ற போது அங்கே வசதியற்ற நிலையில் இருக்கின்ற போது நான் அங்கே கடமையாற்றி பல்வேறுபட்ட பாரிய சத்திர சிகிச்சையில் மேற்கொண்டு அது ஒரு சிறந்த ஒரு வைத்தியசாலையாக ஒரு ஃபுல் தற்போது ஒரு யூனிட்டாக சர்ஜிக்கல் யூனிட் கம்ப்ளீட்டாக இருக்கக்கூடிய ஒரு யூனிட்டாக மாற்றம் பெறுவதற்காக பல முயற்சிகளை மேற்கொண்டேன். அதிலேயே மிக முக்கியமான பங்களிப்பு பல பேருக்கும் இருக்கின்றது. அதன் பின்னால் சற்று காலம் ஒரு 6 மாத காலம் மூதூர் வைத்தியசாலைக்கும் சென்று அப்படியான ஒரு பாரிய முயற்சியை மேற்கொண்டேன். பின்னர் அஷ்ரப் நாபர வைத்தியசாலைக்கு வந்து அங்கேயும் 5 வருடங்கள் வேலை செய்துவிட்டு தற்போது கல்முனை ஆதார வைத்தியசாலையில் மேற்கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன். இவ்வாறு ஒவ்வொரு வைத்தியசாலையும் செல்கின்ற போது பல வித்தியாசமான விசித்திரமான சத்திர சிகிச்சை செய்யக்கூடிய வாய்ப்பை இறைவன் தந்தான். அதில் வெற்றி கண்டு என்னுடைய இந்த முயற்சிக்கு எனக்கு இருக்கின்ற பக்கபலங்களாக என்னுடைய குடும்பத்தார்களும் அதேபோல் என்னுடைய வேலை செய்கின்ற வைத்திய குழாம், நர்சஸ், மற்ற மற்ற ஏனைய சுகாதார உத்தியத்தில் அந்த வைத்தியசாலையின் பணிப்பாளர்களும் எங்களுக்கு பல ஒத்துழைப்பை வழங்குவதன் காரணமாக அப்படியான ஒரு பாரிய முயற்சியை மேற்கொள்ளக்கூடியதாக இருந்தது.
உண்மையாகவே நான் இதையும் சொல்லிவிட வேண்டும். உங்களுடைய மனைவி அதாவது ஒரு பிஎஸ்சி, அதாவது ஒரு பட்டதாரி, அது மாத்திரமில்லை உங்களுடைய மகன் தற்போது மருத்துவ பீடத்தில் கல்வி பயின்று கொண்டிருக்கின்றார். நீங்களும் அம்பாறை மாவட்டத்திலே முதலாவதாக வந்துதான் இந்த அளவுக்கு சாதனை நிலைநாட்டியிருக்கிறீர்கள். இதில் நான் முக்கியமாக குறிப்பிட வேண்டும் என்னவென்றால், மருதமுனை ஊரில் அன்று மிகவும் பிரபல்யமாக இருந்த ஒரு சமூக சேவகன் உங்களுடைய தந்தை.
அப்துல் வாஹித் அவர்கள். அவர் ஒரு பிறப்பு இறப்பு பதிவாளராக இருந்தவர். ஆகவே அவரையும் என்ன காரணம் என்றால் எனது தந்தையினுடைய நண்பர், அந்த வகையிலே அவரையும் ஞாபகப்படுத்தியவனாக அண்மை காலமாக இருந்து என்று சொல்வதை விட இந்த வாரத்தில் மிகவும் பேசப்படுகின்ற ஒரு நபராக சர்ஜன் சமீம் அவர்கள் இருக்கின்றார். காரணம் என்னவென்றால் பனைமரத்தில் இருந்து கீழே விழுந்த ஒருவருக்கு கம்பு ஒன்று ஏறியதன் காரணமாக அந்த சத்திர சிகிச்சையை 5.5 மணி நேரம் நீங்கள் செய்து எவருடைய உதவியும் இல்லாமல் 4 சத்திர சிகிச்சை நிபுணர்கள் செய்ய வேண்டிய அந்த சத்திர சிகிச்சையை நீங்கள் தனியொரு நபராக செய்து வெற்றி அளித்தது மாத்திரமல்ல, சற்று முன் அறிந்தேன் நீங்கள் தற்போது அவரை சென்று பார்த்து வந்திருக்கிறீர்கள் விடுதிக்குள். அந்த வகையில் அவர் மிகவும் சுயநல நலத்துடன் இருப்பதன் காரணமாக அந்த சத்திர சிகிச்சை பற்றி விவரிக்க முடியுமா?
ஆம், நல்ல ஒரு கேள்வி ஒன்று. அன்று ஞாயிற்றுக்கிழமை பின்னரம் 5 மணி அளவில் நானும் என்னுடைய பிள்ளைகள் மனைவியுடன் நான் வெளியே சென்று சில உலாவ செல்வது வழக்கம். அப்போ அன்று ஞாயிற்றுக்கிழமை பிரைவேட்டுக்கு செல்லாமல் பிள்ளைகளோடு சேர்ந்து செல்லலாம் என்று நான் எல்லாரும் வெளிக்கூட்டி நிற்கின்ற போது வைத்தியசாலையிலிருந்து திடீரென்று என்னுடைய வைத்திய டாக்டர் SHOமார் கோல் எடுத்தார்கள். சார் அவசரமாக வாங்க, இப்படி ஒரு இன்சிடென்ட் ஒன்று நடந்திருக்கின்றது. எனவே என்னுடைய பிள்ளை இங்கே வெளிக்கிட்டுட்டாங்க, வெளியே இறங்கி போவதற்கு மனைவி எல்லோரும் ரெடி ஆகிருக்காங்க. நீ எனக்கு இப்படியான கோல் வந்துச்சு. அப்போ வீட்டு சொன்னாங்க, நீங்கள் உன்னுடைய உயிர் காப்பாற்ற நிலை, நீங்கள் போயிட்டு வாங்க, நாங்கள் இருக்கிறோம் என்றுட்டு. எனவே நானும் மனசில் நினைத்தேன், போனாலும் குயிக்காக பேஷண்டை பார்த்துட்டு வந்துடலாம்னு நினைத்தேன். ஆனால் அங்கே போனது தான் தாமதம். அங்கே உடனடியாக வர சொன்னது தான் தாமதம். நான் உடனே போய்விட்டேன். போய் பார்த்ததுக்கு பிறகு பார்த்தால் அங்கு நடந்தது என்னன்னு சொன்னால், 18 வயது ஒரு பொடியன் மரத்தில் ஏறி அங்கே ஒரு ஆலம்பிழுதை பிடிக்கின்ற போது ஒரு 12 அடி உயரத்திலிருந்து அப்படியே கீழே விழுந்து விட்டார். கீழே இருந்த ஒரு மரக்குத்தி அல்லது ஒரு கம்பொண்டு சப்போர்ட், வேறொரு தாவரத்துக்காக சப்போர்ட் பண்ணப்பட்டிருந்த அந்த கம்பு பின் உறுப்புடாக பின் துவாரத்தினூடாக குத்தி கொண்டு ஒரு மின்னல் வேகத்திலே குத்தி, அவர் வந்து மேலிருந்து விழுந்த போது மின்னல் வேகத்திலே குத்தி நெஞ்சு கூடே கழுத்து காரை என்பு கீழே திடீரென்று வந்து வெளியே தெரிந்திருந்தது. உடனடியாக அந்த நபரை, அந்த நோயாளியை உடனடியாக வைத்தியசாலை கொண்டு வந்த உடனே அங்கே மூச்சு திணறலுடன் இருந்தார். அப்போ நான் உடனடியாக என்ன செய்தேன் என்று சொன்னால், ஒரு நெஞ்சு கூடை கிழித்து வந்ததன் காரணமாக நெஞ்சிலே ஒரு டியூப் ஒன்று, ஐசி டியூப்னு சொல்லுவோம், எமர்ஜென்சி டியூப், உயிர் காப்பதற்கான ஒரு வைத்திய ஒரு டெக்னிக் உண்டு. அதை நாங்கள் போட்டுவிட்டு ஆப்ரேஷன் தியேட்டருக்கு எடுத்தோம். எனக்கு இப்போ ஒரு ஆச்சரியம் என்னென்னு சொன்னால், நீண்ட தூரமாக 12 அடி, கிட்டத்தட்ட 2 அடி நீளமான அந்த கம்பு, நான் அதை கம்பையும் கொண்டு வந்திருக்கின்றேன். இதை பார்த்தால் விளங்கும்.
கிட்டத்தட்ட 2.5 இஞ்சி அகலம், இங்கே அந்த விட்டம், இங்கே 2 இஞ்சி விட்டம், நீளம் ஒரு என்னுடைய கயிறு அளவுக்கு விடவும் பார்த்தா விளங்கும் எந்த அளவுன்னு சொன்னால் பெருசாக இருக்கின்றது.
விட்டம்.
இப்படிப்பட்ட ஒரு கம்பொண்டு இவ்வாறு குத்தி மேலுக்கு ஏறினது. என்னுடைய கற்பனை என்னென்னு சொன்னால், பின்னால் ஏறுகின்ற போது பின் குதத்தினூடாக நெஞ்சு வருகின்றது பல உறுப்புகள் இருக்கின்றது. ஈரல், நுரையீரல், கிட்னி, சிறுகுடல், பெருகுடல், இரைப்பை, சலப்பை என்று பல உறுப்புகள். எந்த உறுப்பூடாக அதேபோல் நாடி நாளம், பெருநாடி பெருநாளம், இதயங்கள் இப்படி இருக்கின்ற போது நாங்கள் எந்த உறுப்பூடாக கிழித்திருக்குமோ என்ற ஒரு அச்சத்தோடு நான் இருந்தாலும் இறைவன் உதவியினால் என்னை பாரிய முயற்சியுடன் செய்ய வேண்டும் என்று என்னுடைய எல்லோரையும் அதுக்குரிய ரெடியாக என்று சொல்லிவிட்டு ஆப்ரேஷன் தியேட்டரை எடுத்தோம். இதற்கு முன்னர் சற்று தாமதம் எடுத்து ஆப்ரேஷன் தியேட்டரில் ரெடியாகின்ற போது நான் என்னுடைய சீனியர் சில சர்ஜன்மாரை தொடர்பு கொண்டேன். ஏதோ ஒரு இப்படியான கண்டிஷனை ஏதோ ஒரு அனுபவம் இருக்கின்றதா யாருக்கும் என்று கேட்டேன். 4 பேர் சொன்னார்கள், எங்களுக்கு இப்படியான அனுபவம் இல்லை. எனக்கு ஏற்கனவே இருந்த அனுபவங்கள் ஒவ்வொரு இடத்தை வயிற்றில் குத்தி வந்திருக்கிறது, நான் சத்திர சிகிச்சை செஞ்சிருக்கின்றேன், நெஞ்சில் குத்தி வந்ததை செய்திருக்கிறேன், அவ்வாறு ஒவ்வொரு அங்கங்களையும் குத்தி வருவதை தனிப்பட்ட ஒரு பாட்டாக செய்திருக்கின்றோம். ஆனால் இப்படியும் நீண்ட தூரமாக செய்ய நானும் செய்யவில்லை. இருந்தாலும் என்னுடைய சர்ஜிக்கல் நாலேஜை வைத்துக்கொண்டு இறைவன் உதவியால் நான் ஆரம்பித்தேன். வயிற்றை வெட்டி பார்க்கின்ற போது அந்த கம்பு அடியிலே இருந்தது. ஒவ்வொரு அங்கங்களாக பார்க்கின்ற போது அது பின்னுறுப்பை துளைத்து, நேர்குடலை துளைத்து, புரோஸ்டேட்டிக் என்ற ஏரியாவை துளைத்து, மூத்திர சலப்பையை பீத்து கொண்டு சிறுகுடல் பெருகுடல் அதே போல் ரெட்ரோபெரிட்டோனியம் என்ற ஸ்ட்ரக்சரோடாக பெருநாடி பெருநாளத்துக்கு பக்கத்தாலே போயிருக்கின்றது. அந்த பெருநாடி பெருநாடை துளைக்கவில்லை. துளைத்திருந்தால் அவர் சில வேளை அந்த இடத்திலேயும் உயிர் போகக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கும். அந்த அத்தோடு ஈரலையும் துளைத்து, டயஃப்ரம் என்ற பிரிமென்றகடையும் துளைத்து, நுரையீரலூடாக வந்து நுரையீரலையும் கிழித்து கொண்டு நெஞ்சு கூட எலும்பையும் துளைத்து வெளியே வந்து இந்த எலும்பு கீழே, அதாவது காரையன்பு கீழே ஸ்கின்னோடைய தொடர்பட்டு இருந்தது. இப்படி இருந்ததை மிகவும் கவனமாக அசஸ் பண்ணிவிட்டு ஒவ்வொரு பகுதிகளாக ரிப்பேர் பண்ணிவிட்டு அந்த முக்கியமான இரத்த குழாய் எங்கே டேமேஜ், ஈரல் போன்ற இடத்திலே டேமேஜ் ஆகின்ற தன்மையை மெதுவாக கவனமாக அந்த கம்பை நாங்கள் அகற்றிவிட்டு ப்ரெஷர் பண்ணி கம்ப்ரஸ் பண்ணி இரத்தத்தை ஓட்டத்தை நிப்பாட்டி விட்டு ஒவ்வொன்று ஒன்றாக ரிப்பேர் பண்ணி முடித்தோம். நேரம் 11:30 முடித்துவிட்டு மன திருப்தியோடு அந்த நோயாளியை ஐசியூவில் வைத்தோம். அடுத்த நாள் முன்னேற்றம் வந்தது. அதுக்கு அடுத்த நாள் கண் திறந்தார், கதைத்தார், மனம் சந்தோஷமடைந்தது. என்னுடைய முதலாவது நான் இந்த மெசேஜை என்னுடைய மனைவி பிள்ளைகளுடன் சொன்னேன். அவர்கள் 6 மணித்தியாலம் என்னோட வெளிக்கிட்டு போக வேண்டிய நேரத்தை நான் இந்த நோயாளியை செலுத்ததன் காரணமாக அந்த ஞாயிற்றுக்கிழமை நான் இந்த நோயாளியை நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணவில்லை. சில வேளை ஞாயிற்றுக்கிழமை தானே என்றால் சிங்கிள் மேன் ஸ்டேஷன், ஒரு சர்ஜன் ஒரு ஸ்டேஷனில் வேலை செய்தால் 24 hours on கோல். அப்போ சனி ஞாயிற்றுக்கிழமை லீவ் எடுக்கிறது வழக்கம். அந்த நேரத்தில் நான் லீவ் எடுக்காமல் இருந்தேன். ஆனால் லீவ் எடுக்க என்று ஒன் லீவ் ஒன்று நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கலாம் வேறு வேறு பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு. அவ்வாறு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாமல் நானே செய்து முடித்தேன். மன திருப்தியோடு என்னுடைய பிள்ளை என்னுடைய குடும்பமும் அதை திருப்தி அடைந்தது. எனவே அந்த நோயாளி தற்போது சாப்பிடுகிறார். அவர் நல்ல 100க்கு 100% ஆரோக்கியத்தில் இருக்கின்றார். அவருக்கு காயங்கள் குணமடைந்து கொண்டு வருகிறது, சாப்பாடு செல்கின்றது. இன்னும் ஒரு சில தினங்களில் நாங்கள் அவரை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய சந்தர்ப்பம் வரும். விருப்பமானால் நீங்கள் வந்து பார்க்கலாம்.
அவரின் உள்ளுறுப்புகள் என்று சொல்லும்போது, அதாவது குதத்தினால் வந்த கம்பு அவருடைய அதாவது கார எலும்பினூடாக வெளியேறி இருந்து பார்க்கின்ற போது, உள் உறுப்புகள் என்று சொல்லுகின்ற போது பிரதானமாக ஈரல், நுரையீரல், இரைப்பை, இருதயம் போன்ற பகுதிகளை அது பாதிக்கவில்லையா?
அதான் ஈரல் பாதித்தது, பெரிய ஒரு தொலைவு ஒன்று இருந்தது. அதை நாங்கள் ஒவ்வொரு பகுதிகளாக அசஸ் பண்ணி பிளடர் மூத்திரப்பை வந்து பீச்சு கொண்டு வந்தது. அதை நாங்கள் கதிட்ரைஸ் பண்ணி ரிப்பேர் பண்ணோம். அதை நாங்கள் அதுக்குரிய டெக்னிக்கை ரிப்பேர் பண்ணோம். அதே போல் ஈரல்லையும் ஓட்டை இருந்து ரிப்பேர் பண்ணோம். அந்த சிறுகுடல் பெருகுடலுடைய மீசன்றி, அதில் ரெட்ரோபெரிட்டோனியம், இது சின்ன சின்ன இரத்த குழாய்கள் எல்லாம் டேமேஜாக இருந்தது, அதை நாங்கள் ரிப்பேர் பண்ணோம். அது மாதிரி டயஃப்ரத்தை ரிப்பேர் பண்ணோம். இப்படி ஒவ்வொன்றாக சர்ஜரி செய்து கொண்டு செய்து கொண்டு தான் நாங்கள் முடித்தோம். அதான் நீண்ட நேரம் எடுத்தது.
உண்மையாகவே ஒரு பெரிய ஒரு சத்திர சிகிச்சை.
இது பெரிய சர்ஜரி.
இவ்வாறு இருக்கும்போது ஒரு கேள்வியை நான் கேட்கிறேன். அவருக்கு அந்த இருதய பக்கத்தில் ஏதாவது பாதிப்புகளை ஏற்படுத்தி இருந்தால் அல்லது சுவாசப்பை பக்கத்தில் ஏதாவது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி இருந்தால் நீங்கள் அந்த நேரத்தில் என்ன செய்வீர்கள்?
அதாவது இப்போ இவருக்கு இந்த பெருநாடி பெருநாளத்தில் குத்தி கொண்டு ஈரலுக்கு இந்த ஹார்ட்டு இதயத்துக்கு வந்திருந்தால் அவர் அங்கே இறந்திருப்பார். சில வேளை ஆன் the ஸ்பாட்லேயே இறக்க சான்ஸ் இருக்குது. அதை அப்போ எனவே அவர் ஹாஸ்பிட்டலுக்கு வரும்போது டெத் அண்ட் பொடி என்ற அமைப்பெல்லாம் வர சான்ஸ் இருக்குது. ஆனால் நுரையீரலே குத்தி கொண்டு வந்தால், நான் ஏற்கனவே இது மாதிரி செய்திருக்கிறேன். நுரையீரலே வந்தால் நுரையீரல் நாங்கள் ரத்தம் ஓடி இருக்கும், அந்த நெஞ்சு கூடுக்குள்ளே ரத்தங்கள் வரும். அதனால் தான் நான் டியூப் போட்டேன். அந்த டியூப் போடும்போது ரத்தங்கள் வெளியே வரும். அவை எனக்கு அங்கே தொரக்கோட்டோமியன்னு சொல்லி கார்டியோ தொராசிக் சர்ஜன் செய்கிற நெஞ்சை பிளந்து ஆப்ரேஷன் செய்கிற தொரக்கோட்டோமியன்னு சொல்லி ஒரு சர்ஜரி, அதையும் செய்து நான் இந்த சத்திர சிகிச்சை செய்தேன். அங்கே செய்கின்ற போது ரத்தம் இருந்தால் நாங்கள் அதனை கட்டுப்படுத்தலாம்.
அதேபோல் அந்த இரத்த இந்த நுரையீரல் டேமேஜ் இருந்தால் நாங்கள் அதுக்கு ஸ்டேப்லர், அதுக்கு ஸ்பெஷல் டெக்னிக்கில் செய்து நாங்கள் அதை அகற்றி விட்டு அழகான நுரையீரலை ஆக்கி எடுக்கலாம். அது ஒரு
நீங்கள் தற்போது குறிப்பிட்ட கார்டியோதெரபி சர்ஜன் செய்கின்ற ஒரு வேலையையும் நீங்கள் அவரிடத்தில் செய்தீர்கள். அதை சற்று விளக்குங்கள்.
அது செய்யும். அதாவது பொதுவாக கார்டியோதொராசிக் சர்ஜன் நெஞ்சை பிளந்து நெஞ்சிலேயே வெட்டி செய்வார்கள். அது மாதிரி இந்த இடப்பக்கம் வலப்பக்கமாக இருந்து வெட்டி செய்வார்கள். அது எமர்ஜென்சி ஆண்ட சந்தர்ப்பத்திலே ஒரு ஜென்ரல் சர்ஜன் அதுக்கு மிகவும் துணிவோடு செய்யக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. எனவே நாங்கள் அதனை உரிய நேரத்திலே செய்கின்ற போது உயிரை காப்பாற்றலாம். எனக்கு அதாவது அந்த விஷயம் என்ன, நோயாளியை உடனடியாக கொண்டு வந்தால் அதேபோல் உடனடியாக அந்த வைத்தியரும் அதுக்குரிய ஆக்ட் பண்ணால் அந்த நோயாளியை காப்பாற்ற முடியும். அதுதான் என்னுடைய மெசேஜ்.
இது நல்ல ஒரு பாரிய சேவையை செய்திருக்கிறீர்கள். நீங்கள் என்றும் மறக்க முடியாத ஒரு சம்பவம். அது மாத்திரமல்ல, உங்களது குடும்பமே மறக்காது. அது அவ்வாறும் இருக்க, பொதுவாக நீங்கள் சத்திர சிகிச்சை நிபுணராக கடமையாற்றுகின்ற இந்த காலகட்டத்தில் 15 வருடத்தில் அதிகளவான சத்திர சிகிச்சைகள் பொதுவாக சொல்லும்போது ஒவ்வொருவரும் சொல்லுவார்கள், எனக்கு அப்பெண்டிசைட் ஆப்ரேஷன் நடந்தது, எனக்கு கேர்னியா ஆப்ரேஷன் நடந்தது, எனக்கு கல்லீரல் ஆப்ரேஷன் நடந்தது, எனக்கு அல்சரில் குடலை வெட்டினாங்கன்னு சொல்லுவாங்க. அதிகளவான நோயாளர்கள் எந்த வகையான சத்திர சிகிச்சைக்கு ஆளாக்கப்படுகிறார்கள்?
பொதுவாக ஒவ்வொரு நாளும் எங்களுடைய ஆப்ரேஷன் தியேட்டர் லிஸ்ட்லேயே அப்பெண்டிசெக்டமி, அப்பெண்டிசைட்டிஸ்ன்னு வந்து அப்பெண்டிக்ஸ் சர்ஜரி செய்வோம், ஹேர்னியா சர்ஜரி செய்வோம். ஹேர்னியா ஒவ்வொரு விதமான ஹேர்னியாக்கள் இருக்கின்றது செய்வோம். அதேபோல் வெவ்வேறு உறுப்புகளில் காணப்படுகின்ற கட்டிகளை நாங்கள் அகற்றுவோம். அது மாதிரி வெரிகோஸ் வெயின் என்று சொல்லி அகற்றுவோம். அதேபோல் பித்தப்பையில் கல் இருக்கின்றது, கிட்னியில் கல், சலப்பையில் கல், இப்படி கற்கள் இருக்கின்ற இடங்கள் இருக்கின்றது. அந்த அப்படியான சத்திர சிகிச்சை எல்லாம் அனைத்தையும் நாங்கள் செய்கின்றோம். அதில் மிக விசேஷமாக பார்க்க போனால் இந்த பித்தப்பை கல் அதை நாங்கள் அகற்றுகின்ற போது நாங்கள் கடந்த வாரம் பித்த காணிலிருந்தும் ஒரு கல்லை நாங்கள் அகற்றிருந்தோம். பொதுவாக பித்த பையிலிருந்து தான் கல்லை அகற்றுறது. பித்த பை ஆப்ரேஷன் செய்வோம், லேப்ரோஸ்கோபிக் கோலிசிஸ்டெக்டமி, அது கமரா போட்டு செய்கிற சர்ஜரி என்பார்கள். அதேபோல் வெட்டி செய்கிற சர்ஜரி. இந்த ரெண்டும் தவிர இந்த பித்த கானூடாக, அது பித்த பையில் இந்த கல் விழுந்து பித்த காணிலே வந்து விட்டது. இதை நாங்கள் கமராவூடாக ERCPன்னு சொல்லி கமராவூடாக நாங்கள் அகற்றுறோம். அதேபோல் சில வேளை பெரிய கற்களாக இருந்தால் அகற்ற முடியாத நிலையில் வந்தால் நாங்கள் வெட்டி அந்த காமன் பைல் டக்ட், அதாவது பொது பித்த காணையினாக வெட்டி அதிலிருந்தும் நாங்கள் அந்த கற்களை அகற்றி சில பெரிய ஆப்ரேஷன் செய்ய வேண்டி வரும்.
வகையான இந்த பொதுவாக நீங்கள் சத்திர சிகிச்சையில் நிபுணராக இருக்கின்றபடியினால், அதாவது நீங்கள் சமூகத்துக்கு சொல்ல இருக்கின்ற ஒரு விழிப்புணர்வு என்ன?
பொதுவாக நல்ல ஒரு கேள்வி. இந்த எந்த நோயையும் நாங்கள் வைத்து கொண்டிருந்தால் அதனை முத்தி வருவதை விட ஏர்லியாக நாங்கள் ஒரு வைத்தியரை அணுகி அதுக்குரிய தீர்வை கண்டால் மாத்திரமே அதுக்குரிய தீர்வை முற்றுமுழுதான ஏர்லி, அதை ப்ரிவென்ஷன் சொல்லுவார். ஏர்லியாக கண்டுபிடித்தால் நாங்கள் உடனடியாக தீர்வை எட்ட முடியும். உதாரணமாக மார்பகத்திலே ஒரு கட்டி இருந்தால் நாங்கள் மார்பக கிளினிக்கில் நான் கல்மை வைத்தியசாலையில் அதை ஆரம்பித்திருக்கின்றோம். அதிலேயும் கூட ஏர்லியாக ஒரு கட்டி ஒன்று வந்தால் நாங்கள் ஏர்லியாக கண்டுபிடித்தோம் என்றால் இது ஏர்லி பிரஸ்ட் கேன்சரா அல்லது பரவிட்டவன்னு பார்த்து அதை நாங்கள் ஏர்லியாக இருந்து கண்டுபிடித்தோம்னு சொன்னால் அதை ஆப்ரேஷன் செய்தால் ஒரு சாதாரண நல்ல ஒரு சுகதியாக அவர் வாழ முடியும். அதேபோல் நாங்கள் சில வேளை எண்டோஸ்கோபி செய்வோம், கமரா போடுவோம். எண்டோஸ்கோபி வாயில் எண்டோஸ்கோபி போகின்ற போது ஏர்லி ஸ்டேஜில் இறப்பையிலேயோ புண்ணுகள் இருந்து கேன்சராக மாறக்கூடிய தன்மை இருந்தால் பயோப்சி எடுத்தோம் என்றால் அதையும் கண்டால் நாங்கள் கண்டுபிடித்தால் கேன்சர் இருந்தால் கூட அதை நாங்கள் ஏர்லியாக ட்ரீட்மெண்ட் செய்யலாம். அதுபோல் பின்பக்கம் கொலனோஸ்கோப்பின்னு சொல்கிறது, கக்க போகிற வழியிலே ரத்தங்கள் போனால் சில வேளை ஆட்கள் அதுக்குரிய ஜஸ்ட் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டே இருப்பார்கள். இறுதியிலே என்கிட்ட வந்திருக்கிறார் அப்படி பல பேர். நாங்கள் கொலனோஸ்கோபி செய்கின்ற போது அங்கே ஒரு கேன்சருக்குரிய அடையாளம் இருக்கும். அப்போ நான் கேட்பேன், ஏன் நீங்கள் வைத்து கொண்டிருந்தால் சில வேளை அவர்கள் ஆன்டிபயோட்டிக் எடுப்பார்கள், மற்ற மற்ற சாதாரண வருத்தத்துக்குரிய மருந்து எடுத்து கொண்டிருப்பார்கள். எடுத்துக்கொண்டிருந்ததுக்கு பிறகு சீரியஸ் ஆன உடனே என்கிட்ட வந்தவுடனே நான் சொல்லுவேன், உன்னோட எண்டோஸ்கோபி போட்டு பார்க்கணும். போட்டு பார்த்தா அங்கே கேன்சர் கட்டி இருக்கும். அப்போ இதெல்லாம் வந்து பின்னு லேட் ஸ்டேஜாக மாறுகின்றது. அப்படியான நிலை வராமல் எந்த நோயையும் சில வேளைகளில் நாங்கள் சில நோயாளிகள் வைத்தியர் என்கிட்ட அனுப்புவார்கள், இப்படி பிரச்சனை ஒன்றைக்கு நீங்கள் சர்ஜனிடம் காட்டும் என்று. இன்னும் சில பேர் டிரெக்டாகவே வருவார்கள். அப்போ டிரெக்டாக வருகின்ற போது ஏன் நான் எப்படி வாரீங்கன்னு கேட்டால் நான் வருத்தனைக்கு லேசாகுதில்லை, அதில் நான் வந்திருக்கிறேன் என்று சொல்வார்கள். எனவே நான் என்ன சொல்கிறேன்னா, ஏர்லி அந்த அட்டென்ஷன் ஏர்லியாக நாங்கள் போய் வந்தால் நாங்கள் அவருக்குரிய ட்ரீட்மெண்ட்டை வடிவாக செய்யலாம். எந்த காம்ப்ளிகேஷன் அதாவது பிரச்சனை வராமல் செய்யலாம் என்பதுதான் என்னுடைய இது.
அதாவது வருத்தத்தை முத்த வைக்காமல், அதாவது உரிய வேளையில் சிகிச்சை பெறுவதனூடாக அவர்கள் குணமடையலாம் என்கின்ற விடயத்தை நீங்கள் குறிப்பிடுகிறீர்கள். இறுதியான ஒரு கேள்வி, அதாவது நீங்கள் பல சத்திர சிகிச்சைகளை செய்திருப்பீர்கள், நூற்றுக்கணக்கான அல்லது ஆயிரக்கணக்கான சத்திர சிகிச்சைகளை 15 வருடத்திலே செய்திருப்பீர்கள். அந்த 15 வருடத்துக்கு முதல் இருந்த அந்த 10 வருடத்திலும் நிறைய ஜின்னோப்ஸ் பல சத்திர சிகிச்சைகளை செய்திருக்கிறீர்கள். அந்த வகையில் பார்க்கின்ற போது நீங்கள் செய்த சத்திர சிகிச்சைகளில் அதிகூடிய நேரம் செலவிட்ட நேரம் என்ன?
ஸோ இது நான் கேன்சர் சத்திர சிகிச்சையும் அதேபோல் இரத்த குழாய் சத்திர சிகிச்சைகளையும் நீண்ட நேரம் செலவிட்டிருக்கிறேன். உதாரணமாக இரைப்பை, இந்த சாப்பாட்டு குழாய், ஈசோபகஸ், களத்தில் ஏற்பட்ட ஒரு கேன்சர் ஒன்றை அகற்றி புதுசான ஒரு டியூப் ஒன்று உருவாக்கி இங்கே ஜாயின் பண்ணி ஒரு நீண்ட நேர சத்திர சிகிச்சை ஒன்றை ஈசோஜெக்டமின்னு சொல்வார்கள், அதை செய்திருக்கின்றனர். அதேபோல் பித்த கானிலே அல்லது பித்த பை கிட்ட இருக்கின்ற இந்த ஜங்ஷனில் இருக்கின்ற ஒரு இடத்திலே கேன்சர் வந்து, அதாவது விப்பிள் சர்ஜரின்னு சொல்லுவோம். அந்த விப்பிள் சர்ஜரியும் கிட்டத்தட்ட 6-7 மணி நேரம் செய்யக்கூடிய தன்மை ஒன்று வந்து விட்டது. அதேபோல் இரைப்பையிலே கேன்சர் ஒன்று வந்து அதுவும் நீண்ட நேரமாக இரைப்பையை புற்றாக அகற்றிவிட்டு புதுசான ஒரு இரைப்பை மாதிரி ஒன்று உருவாக்கி அங்கேயும் அப்படியான ஒரு சத்திர சிகிச்சை மேற்கொண்டோம். அது ஒரு தரம் இந்த இடத்திலே வெட்டுப்பட்டு வந்தார். இரத்த குழாய் வந்து ரெண்டாகிவிட்டது. அந்நேரம் இரத்த குழாய் சத்திர சிகிச்சையில் மட்டக்களப்பில் நடைபெறுவதில்லை. எனவே நான் உடனடியாக இரத்த குழாயை மிகவும் கவனமான முறையில் இரவு 11 மணி வந்தது, முடியும் போது காலையில் 8 மணி. அந்த இரத்த குழாயை ஜாயின் பண்ணி நரம்புகளும் ஜாயின் பண்ணி, அதாவது டெண்டன் சொல்வார், டெண்டன் மசில் எல்லாத்தையும் ரிப்பேர் பண்ணி ஒன்று ஒன்றா செய்து கடைசியில் இரத்தம் கைக்கு போகின்ற இரத்தங்கள் வடிவாக வந்தது. அவ்வாறு செய்யாவிட்டால் இந்த கையை இதால் வெட்ட வேண்டி வந்திருக்கும். எனவே இப்படியான சத்திர சிகிச்சை வித்தின் 6 hours 6 மணி நேரத்துக்குள்ளேயே செய்ய வேண்டும். அப்போ நீண்ட நேரம் போனாலும் பரவாயில்லை, ஒரு கையையும் ஒரு உயிரையும் காப்பாற்றி வைக்கணும் என்ற திருப்தி ஒன்று வந்தது. அவ்வாறு அதேபோல் இன்னொரு சத்திர சிகிச்சை ஒன்று நான் செய்தேன். அஷ்ரப் நாபகத்தை வைத்து செல்லிருக்கின்ற போது ஒரு கத்தியாலே நெஞ்சிலே குத்தி இதுவரையும் ஈரல் இந்த குத்திப்பட்டு நுரையீரல் ஃபுல்லாக டேமேஜ் ஆகி பெரிகார்டியம் இது அந்த இடத்திலையும் குத்தப்பட்டு நீண்ட நேரமாக பேஷண்ட் வரும்போது கலப்ஸ் நிலையிலே 6 பைன் பிளட்டை கொடுத்து உடனடியாக க்ராஸ் மேட்ச் பண்ணாமக்கே கொடுத்தோம்.
அதுவும் அந்த நேரத்தில் மிக பேசப்பட்ட ஒரு சத்திர சிகிச்சை.
பிளட் குரூப்பை பார்த்து கொடுத்து அந்த நோயாளியும் குணமடைந்து போயிருந்தார்.
வைத்தியரை கேளுங்கள் இன்றைய நிகழ்வில் எம்முடன் இணைந்திருந்தார் கல்முனை வடக்கு ஆதார வைத்தியசாலையின் சத்திர சிகிச்சை நிபுணர் மருதமுனையூர் அப்துல் வாஹிட் அப்துல் சமீம் அவர்கள். அப்துல் சமீம் அவர்களே, உங்களுக்கு நன்றி. மீண்டும் ஒரு முறை இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை இணைக்கும் வரை வணக்கம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
எலக்ட்ரானிக்ஸ், களுவாஞ்சிக்குடி, Batticaloa. Kaluwanchikudy வைத்தியசாலைக்கு முன்பாக அமைந்துள்ள சிங்கர் நிறுவனத்தின் அங்கீகரிக்கப்பட்ட விற்பனை முகவரான SN எலக்ட்ரானிக்ஸில் உங்கள் வீடுகளுக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் நியாயமான விலையிலும் தரமானதாகவும் கொள்வனவு செய்யலாம். தொடர்புகளுக்கு 0777377960 மற்றும் 0776157043.